Hi viewers, welcome to Kiki cooking. வணக்கம் நண்பர்களே. சமையல் வந்து ஒரு கலை தாங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன Tips தான் வந்து உங்கள் ரெசிபிக்கு தேவையான டேஸ்ட்டையே வந்து மாற்றி கொடுக்கும். இது போல் சின்ன சின்ன Tips தான் வந்து இங்கே உங்கள் சமையலை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக போகுது. ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான Tips உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப், நம்ம வந்து இது போல் வந்து சார்ஜர் ஒயர்ஸ்லாம் வந்து இது போல் வந்து யூஸ் பண்ணும்போது மாற்றி மாற்றி வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து சொருவி பார்ப்போம். இப்படி இருக்கும்போது மாற்றி மாற்றி சொரும்போது அது உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி மாற்றி மாற்றி சொருவி அது உள்ளே இருக்கிற அந்த பின் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் இது போல் ஆகாமல் இருக்கிறதுக்கு சின்ன பொட்டு மூலமாக வந்து உங்களுக்கு நான் ஒரு Tips வந்து சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், இது போல் வந்து நம்ம பொட்டு மட்டுமே போதும். நம்ம யூஸ் பண்ணுற எந்த வகையான சார்ஜஸாக இருந்தாலும் அது மேலே வந்து கரெக்டாக இது போல் வந்து நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. இது போல் ரெண்டுத்துலேயுமே ஸ்டிக் பண்ணி விட்ருங்க. இது போல் சார்ஜர் ஒயர்லேயுமே சார்ஜஸ்லேயுமே வந்து நீங்கள் கரெக்டாக அது எந்த மாதிரி பாயிண்டில் இருக்குன்றதை ஸ்டிக் பண்ணி விட்டுருங்க. இப்படி ஸ்டிக் பண்ணும்போது உங்களுக்கு எந்த வகையான டவுட்டுமே இருக்காது. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து இது மேலே இருக்க இந்த பொட்டும் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கர் மாதிரி வந்து யூஸ் ஆகும். மார்க்கர் இருந்தால் மார்க்கருமே வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் டைரெக்டாக டேமேஜ் இல்லாமல் வந்து நீங்கள் சார்ஜ் வந்து பின்ன சொருவிடுவீங்க. அப்போ பின் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இல்லை. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் அது என்னென்னா, நீங்கள் வந்து இது போல் பென் எழுதும்பொழுது அது எழுதலைன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து உடனே வந்து தூக்கி போட்டுறாதீங்க. நான் சொல்கிறேன் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா பென் வந்து நல்லாவே வந்து எழுதும். இது போல் வந்து பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் அதில் வந்து போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து அழகாக வந்து பென் பழையபடி எழுதும். சில பெண்ணில் வந்து உள்ளே வந்து மை இருக்கும், ஆனால் அது எழுதவே எழுதாது. அது வந்து யூஸ்லெஸ்ன்னு நினச்சி நீங்கள் அதை தூக்கி போட்டுறாதீங்க. இது போல் 5 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், இது ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதனால் வந்து ரீயூஸ் பண்ணுங்கள், தூக்கி போட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து கோதுமை, ரவை இது போல் வந்து நம்ம க்ராசரி ஐட்டம்ஸ் வாங்கி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது அதில் வந்து வண்டு பூச்சி இதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். அதுக்கு வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராது. ஒயிட் கிளாத் இல்லைன்னா வந்து இது போல் வந்து ஒயிட் பேப்பர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டிஷ்யூ பேப்பர் ஏதாச்சும் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், அது இல்லை அரிசி, அப்புறமா கல் உப்பு, இது எல்லாத்தையுமே வந்து போட்டு நீங்கள் இதுக்குள்ளே வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்த எந்த வகையான க்ராசரி ஐட்டம்ஸாக இருந்தாலும் அதில் வந்து புழுவோ வண்டோ பூச்சோ எதுவுமே வந்து வராத இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் கோதுமை மாவுன்னு சொன்னால் அதில் வந்து நீங்கள் வரமிளகா இருக்கு இல்லைங்களா, காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க, அதையுமே நீங்கள் வந்து சருகி வைக்கும்பொழுது சீக்கிரமாக வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம சிறுபருப்பு வந்து கீரை கடையலுக்கு நம்ம நல்லா ஊற வச்சு நம்ம யூஸ் பண்ணோன்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து அதிகளவு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதுக்குன்னு வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து பருப்பு கூட்டு மாதிரி ஆகிடும். சும்மா ஒரு கை மட்டுமே போட்டு நம்ம கீரை மசியல் செய்யும் பொழுது கீரை மசியல் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். எல்லாருமே வந்து துவரம் பருப்பு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இது போல் சிறுபருப்பு யூஸ் பண்ணும்போது வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து இப்போ இந்த வெயில் காலத்தில் வந்து அதிகமாக வந்து ஜூஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து செய்வோம். அதில் வந்து சுகர் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கரையாது. முக்கியமாக சொல்லப்போனால் லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கரையவே கரையாது. ஆரஞ்சு ஜூஸ்லேயுமே அது போல் வந்து நம்ம அதில் சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கரையாமல் இருக்கும். நமக்கு வந்து ஜூஸ் குடிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்து போயிடும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் நம்ம சுகரை வந்து நம்ம ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா தூளாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது போல் வந்து ஃபைண்டாக நம்ம அரைச்சி வச்ச இந்த சுகரை நம்ம ஒரு பாட்டிலில் வந்து சேகரித்து வச்சுட்டு இதை நம்ம யூஸ் பண்ணும்போது ஈஸியாகவே வந்து கரைஞ்சிடும். ஜூஸ் குடிக்கிற ஆசையும் நமக்கு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப், இதுவுமே வந்து நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிற கிராசரி ஐட்டம், உளுந்து, துவரம்பருப்பு, கடலை வகைகள் இதெல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தாங்க. இதில் வந்து பிரிஞ்சி இலை வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். இது போல் பருப்பு வகைகளை போட்டு வைக்கும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரிஞ்சி இலை மட்டும் இல்லாமல் நம்ம அதிக அளவில் வாங்கி வைக்கும்பொழுது அதை கொஞ்சமாக வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது அதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வண்டு பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்க பிரிஞ்சி இலை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எந்த ஒரு வண்டு பூச்சியும் வராமல் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், அது என்னென்னா நம்ம வந்து ஒரு கர்ச்சீஃப் வந்து எடுத்துக்கிறேன். இது போல் வந்து கர்ச்சீஃபை நான் வந்து எடுத்துகிட்டு கூட ஒரு சேஃப்டி பின் வந்து எடுத்துக்கிறேன். இது போல் நான் எதுக்காக சேஃப்டி பின் குத்தி இந்த கர்ச்சீஃப் எடுத்துக்கிறேன்னு சொன்னால், நம்ம எப்பவுமே வந்து கர்ச்சீஃப் யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அதை மறந்துடுவாங்க. எங்கேயாச்சும் போகிறோன்னு சொன்னால் வெளி இடங்களில் எங்கன்னா வந்து மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போல் வந்து சேஃப்டி பின் குத்தி வளையலில் வந்து நீங்கள் இது போல் போட்டுக்கும் பொழுது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து இந்த பல்பை வச்சு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு சொன்னால், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த பல்பை வந்து நம்ம வந்து கழட்டி எடுத்துடணும். எடுத்துட்டு இதில் நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற எந்த ஒரு வகையான ஸ்மெல் கொடுக்கக்கூடிய பர்ஃப்யூமோ இல்லை ஏதாச்சும் வந்து டியூவோ வந்து இதில் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். இது போல் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம பழையபடி வந்து பல்பை வந்து நம்ம சுவிட்ச் பாக்ஸில் மாட்டிடணும். அப்படி நம்ம மாட்டி விடும்பொழுது இந்த பல்பில் இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாக வந்து நமக்கு வாசனை கொடுத்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து கண்ணாடி வளையெல்லாம் வந்து நம்ம வாங்கி போடுறதுக்கு ஆசைப்படுவோம். இப்படி வாங்கி போடும்போது இதில் ரொம்பவும் வந்து ஸ்பெஷலான விஷயம் வந்து ஒன்று இருக்கும். அது என்னென்னா, இதில் வந்து ஜிகு ஜிகுன்னு வந்து ஜிக்னாஸ் அதிகமாக வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. அது வந்து நம்ம கையில் ட்ரெஸ்லலாம் வந்து ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் வந்து இதில் இருக்கிற அந்த ஜிகினா எல்லாமே வந்து நம்ம மேலே ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்ல போகிறேன். கோல்கேட் பேஸ்ட் இருக்குது, இல்லை பவுட்ரு ஆச்சு நம்ம வந்து அது மேலே வந்து நல்லா இது போல் வந்து பூசி எடுத்துக்கோங்க. இது போல் வந்து கோல்கேட் பேஸ்ட்டு பூசி விட்டுட்டு நம்ம இதில் வந்து நல்ல சூடான தண்ணியை வந்து ஊற்றி விட்டுறணும். இதை பாருங்கள், நான் கொஞ்சமாக வந்து நல்ல சூடான தண்ணியை இதில் ஊற்றிட்டேன். இது போல் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதில் லேசாக ஒட்டியிருக்க ஜிகினா தேவையில்லாமல் வந்து நம்ம மேலே வந்து ஒட்டிக்கிற இந்த ஜிகினா எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து போயிடும். நம்ம மேலே ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் புதுசாக நீங்கள் வளையல் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் இருக்க ஜிகினா எல்லாமே வந்து ஈஸியாகவே வந்து கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் நீங்கள் ஊற வச்சிங்கனாலே பிரித்து எடுத்துட முடியும். இதனால் வந்து நம்ம மேலே வந்து பேட்ச் பேட்சஸாக வந்து ஜிக்னாஸ்லாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வெங்காயம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். நம்ம அதிகளவில் வெங்காயம் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணும்போது அது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இது போல் காத்தோட்டமான ஒரு கூடை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி வாங்கி வச்சுட்டதில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இதெல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டு ஈரம் இல்லாமல் வந்து நீங்கள் வெங்காயத்தை நல்லா தொடச்சி எடுத்து வைக்கும்பொழுது ஈஸியாகவே வெங்காயம் வந்து உங்களால் அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாமல் அழுகாமல் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் வெயிலில் காய வச்சு எடுக்கும்பொழுது நீங்கள் வெங்காயத்தை வந்து அதிக நாள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம எல்லா வகையான பழங்களையுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது கிடையாதுங்க. நம்ம வெளியே தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி வைக்கும்போது அதில் குட்டி குட்டி பூச்சிகளாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பூச்சி எல்லாமே வராமல் தடுக்கிறதுக்காக நம்ம ஒரு பேப்பரில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக வந்து ஒரு 4 கிராம்புகளை வந்து நம்ம எடுத்து மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துட்டு இது போல் நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற பேஸ்கெட்டில் வந்து வச்சிட்டோம்னு சொன்னால் சின்ன சின்ன பூச்சிகள், ஈக்கள் இதெல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பேக்கிங் சோடா, கிராம்பு இந்த ரெண்டுத்தோட வாசனைக்கு வந்து எந்த வகையான பூச்சிகளாக இருந்தாலுமே வந்து உங்களுடைய பழங்கள் மேலே வந்து மொய்க்காமல் இருக்கும். எதுவாக இருந்தாலும் வந்து அந்த பழங்களை விட்டு ஓடி போயிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இனிமேல் வந்து நீங்கள் எவ்வளோ ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாலுமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி அதை விரட்டிடுங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப நாளைக்கு வந்து வாசனையாகவும் அது கலர் மாறாமல் பூச்சி வண்டு எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒயிட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு எடுத்துக்கோங்க. இது போல் வந்து கல் உப்பு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது கூட வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். பெருங்காயத்தூள் எதுக்குன்னு சொன்னால் நம்மளுடைய இந்த மிளகாத்தூளுடைய வாசம் வந்து இன்னுமே வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி அதோடய வாசனை வந்துச்சோ அதே போல் இருக்கிறதுக்கு இந்த பெருங்காயத்தூள் ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எவ்வளோ மிளகாத்தூள் அரைச்சிருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அது போல் வந்து கல் உப்பு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் வந்து இந்த துணியை நம்ம ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா கட்டி எடுத்துக்கோங்க. இது போல் வந்து சின்ன மூட்டையாக கட்டி நம்ம வந்து ஒரு ஓரமாக நம்ம மிளகாத்தூள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பாக்ஸில் வந்து ஓரமாக வச்சாலே போதும். ஒரு வருடம் ஆனாலுமே வந்து இது வண்டு பூச்சி வராமலும் இருக்கும். அதே போல் ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம அரைக்கும் போது இருந்த வாசத்தோடையே வந்து உங்களுடைய குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து உங்களால் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து கிஸ்மிஸ் பழத்தை வந்து நம்ம ரொம்பவுமே வந்து இறுக்கமான ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வைக்கும்பொழுது அது வந்து சீக்கிரமாக வந்து பிசு பிசுப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேங்க. நல்லா வந்து ஸ்பேஸ் இருக்கிற கொஞ்சம் அந்த பழத்துக்கு ஏற்ற அளவு இருக்கிற கொஞ்சம் பெரிய டப்பாவாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து ஒரு நல்ல ஒரு டப்பாவில் வந்து நம்ம கிஸ்மிஸ் பழத்தை போட்டு எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இது மேலே கொஞ்சமாக வச்சு தூவிட்டு நீங்கள் நல்லா வந்து இதை ஷேக் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக போட வேண்டியது இல்லைங்க, கொஞ்சமாக போட்டாலே போதுங்க. இப்படி நம்ம செய்யும்பொழுது கிஸ்மிஸ் பழம்லாம் ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் பிசு பிசுன்னு ஆகாமல் தனித்தனியாக ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது போல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு இந்த கிஸ்மிஸ் பழத்தை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லைங்க. நீங்கள் வெளியவே வச்சுக்கலாங்க, கெட்டும் போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து அது ஹார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து பேபிக்கானை வந்து நம்ம வந்து வறுக்கும்பொழுது என்ன செய்யலாம்னு சொன்னால் அது கூட வெண்ணெய் இல்லைன்னா வந்து ஆலிவ் ஆயில் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து வறுக்கும்பொழுது அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்குங்க. அதே போல் வந்து ஸ்வீட் கார்ன் நம்ம வந்து வேக வைக்கும்பொழுது கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டுத்தையும் போட்டு வேக வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம பேபிகார்ன் வாங்கும்பொழுது கொஞ்சம் வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கிற கார்ன் தான் வந்து ரொம்பவுமே வந்து நல்லது.
இது போல் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பேபிகார்னில் வந்து உப்பு, மிளகுத்தூள், சாஸ் சேர்த்து ரொம்பவுமே வந்து கிளறி பசங்களுக்கு கொடுத்தோன்னு சொன்னால் அவங்க ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஸ்நாக்ஸாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து விரும்பி இன்னுமே கேட்பாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து மிளகு பொங்கல் செய்யும் பொழுது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம் வந்து பச்சரிசியும் பாசி பருப்பும் எந்த அளவில் சேர்க்குறோன்றதாங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு வந்து 1/4 கப் பாசி பருப்பு வந்து நம்ம வந்து இந்த ரேஷியோவில் எடுக்கும்பொழுது தான் வந்து உங்களுக்கு சரியான அளவாக வந்து இருக்கும். அதே போல் முந்திரி பருப்பு வந்து நம்ம ரொம்பவுமே வந்து க்ரன்ச்சியாக இருக்கணும். இது பொங்கலுக்கு வந்து ரொம்பவுமே அதிக அளவு ரிச்னஸை வந்து உங்களுக்கு கொடுக்கும். லைட்டாக வந்து நம்ம மிளகு ஜீரகம் வந்து நம்ம நல்லா தட்டி வந்து ஆட் பண்ணும்பொழுது மிளகு பொங்கல் இன்னுமே வந்து டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நெய்யுமே வந்து நம்ம நல்லா வந்து வறுத்து ஆட் பண்ணும்பொழுது அது அதிக அளவு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய பொங்கலுக்கு கொடுக்கும். ஒரு கப் அரிசிக்கு வந்து 3.5 கப் அளவு தண்ணீர் இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா மட்டும்தான் வந்து மெல்லிய பாயாசம் போல் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து கிடைக்குங்க. தண்ணியோட அளவு வந்து சரியில்லைன்னா வந்து ரொம்பவுமே வந்து அதோட டேஸ்ட்டும் குறைஞ்சிடும், ரொம்பவுமே வந்து தீஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணியோட அளவெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மனசில் வைக்கணும். இது போல் வந்து அரிசி, பாசி பருப்பு, சரியான அளவு தண்ணீர் இதெல்லாமே சேர்த்து வந்து ப்ரெஷர் குக்கரில் நம்ம வந்து ஒரு 3 விசில் வச்சாலே போதுங்க. தேவையான அளவு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் பொங்கல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முந்திரி வந்து நம்ம வந்து நல்ல நெய்யில் வறுத்து போடும்பொழுது கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் வந்து நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் அதில் சுவையே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்பவுமே வந்து அதிக அளவு உங்களுடைய பொங்கலுக்கு டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். நீங்கள் மிளகு வந்து முழுசாக போட்டிங்கன்னு சொன்னால் குழந்தைங்களாம் வந்து அதை தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அப்படி எடுத்து வைக்காமல் இருக்கிறதுக்கு மிளகு, சீரகம் இதை நல்லா வந்து தட்டி தூளாக அதில் ஆட் பண்ணும்போது அதோடைய அரோமாவும் ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது ஹெல்த்தியாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு உணவாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி உங்களுடைய பொங்கல் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து ரொம்பவுமே வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவுமே கிறிஸ்பியான நல்ல ஒரு ஃபிஷ் ஃப்ரை செய்யறதுக்கு தேவையான டிப்ஸ் என்னன்னு சொன்னால் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீன் வந்து நல்லா வந்து கழுவி நல்லா உப்பு, எலுமிச்சை சாறு இது ரெண்டுத்தையும் கலந்து நல்லா வந்து நீங்கள் அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயங்க. அதே போல் உப்பு, மிளகு, மஞ்சள் தூள், மசாலா தூள் இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணும்போது அதில் டேஸ்ட் வந்து இன்னுமே அதிகமாக கொடுக்கும். வறுத்து எடுக்கும்பொழுது அதில் இது போல் வந்து கொஞ்சம் கொத்தாக வந்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் போட்டு எடுத்துட்டிங்கன்னா அது ஒட்டாமல் நல்ல ஒரு கிறிஸ்பியான டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு மீன் வறுவலுக்கு கொடுக்கும். இது போல் வந்து நம்ம மீன் வறுத்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுதாங்க. அதை வந்து நம்ம சரியான அளவில் கரெக்டாக ஆட் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த வறுவல் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம ஆட் பண்ணும்பொழுது மீன் வந்து ஒட்டாமல் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது போல் கார்ன்ஃப்ளவர் தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து கடலை மாவுமே நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது அதோட டேஸ்ட்டு வந்து அதிகமாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி நீங்கள் ரொம்பவுமே வந்து ஈஸியாக நீங்கள் செஞ்சு முடிச்சிட முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம சமையலுக்கு இது போல் வந்து கருப்பு கொண்டை கடலை வேறு எந்த வகையான கடலையும் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது சிலருக்கு வந்து அதில் வந்து கேஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. இனிமேல் வந்து நீங்கள் இந்த மாதிரி கருப்பு கொண்டை கடலை இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியங்க. இதில் நம்ம ஊற வச்சு எடுத்துப்போம். 8 மணி நேரமாச்சு இது நல்லா ஊற வச்சு எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஊறி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு கேஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது நல்லா வந்து இதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் புதுசாக தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சு எடுக்கும்பொழுது உங்களுக்கு கேஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அதனால் நீங்கள் இதை வந்து அவாய்ட் பண்ணிடாதுங்க. ஊற வச்சு அதே தண்ணியோடையே நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு இது போல் கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதே போல் ஒரே ஒரு நல்லெண்ணெய் ஒரே ஒரு தேக்கரண்டியளவு நீங்கள் கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கிட்டீங்கன்னு சொன்னால் இதில் கேஸ் ப்ராப்ளம்ஸ் வேறு எந்த வகையான பிரச்சனையுமே வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. அதனால் இனிமேல் நீங்கள் ஊற வச்சு 8 மணி நேரம் ஊற வச்ச தண்ணியை நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. புது தண்ணியில் நீங்கள் வேக வைக்கும்போது இது நீங்கள் யூஸ்ஃபுல்லாக சாப்பிட முடியும். ஹெல்த்தியாகவே இது உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து டீ வைக்கும்பொழுது அதில் அதிக அளவு சர்க்கரை போட்டுருவோம். தெரியாமல் சர்க்கரை போட்டோன்னு சொன்னால் அது நமக்கு நல்லாவே இருக்காது. அது நீங்கள் சர்க்கரையை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு தேவையான டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக தட்டி எடுத்து அதில் ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு கோல்டு இது போல் பிரச்சனையெல்லாம் இருக்குது, ஜலதோஷம் இருமல் மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதுக்குமே தீர்வாகவும் இருக்கும். மேலும் நீங்கள் அதிக அளவு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த சுகரையுமே வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. ரொம்ப காரச்சுவையை அது உங்களுக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வந்து நான் வந்து இஞ்சியை ஆட் பண்ணிட்டேன். அதனால் இதில் இருக்கிற அதிக அளவு சுகர் வந்து மட்டுப்படுத்திடுச்சு. மேம் ஏலக்காய் போட்டிங்கன்னா இன்னுமே வந்து நல்ல வாசனையை வந்து உங்கள் டீக்கு வந்து கொடுக்கும். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதிக அளவில் இருக்கிற சுகரை வந்து எடுத்துட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்க எல்லா டிப்ஸுமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.